இவனுக்கு வந்து எல்லா ஆசையும் விட்டுட்டோம்னா சமாதி வந்துடும்.
ம்.
ஆசை இருக்க வரைக்கும் மனசு இருக்கும். ஏன் மனசு போயிடுச்சுன்னா உலகம் ஜெகம் இருக்கிறதே மறந்து போயிடும்.
ம். ஆமா சாமி. ம். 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 ம்.
மனம் ஒளிஞ்சு போனா உலகம் அப்படிங்கிறது ஒண்ணு மறைஞ்சு போயிடும்.
ம்.
தன்னை தவிர வேற எதுவும் இல்லை.
ம். ம்.
தானே இறைவன் அகம் பிரம்மாஸ்மி ஆகிடுறதுல கேக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல.
ஆமா சாமி. ஆனா அனுபவத்துக்கு
இவ்வளவுதான், இதுதான் திரை விளக்குறங்கிறது இதுதான். எல்லாம் அவ்வளவுதானே, ஆசையை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவ சித்தி ஆயிடுமான்னு ஆகாது.
ம். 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 ம்.
இவ்வளவுதான், திரை விளக்கியாச்சு, கடைசி திரை இதுதான்.
ம்.
ஆசையை விட்டுடு, எல்லாமே உன் கைவசமாயிடும்,
ம். ம். ம்.
மோட்சமே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டாலும் சரி அவ்வளவுதானே விட்டுறலாம்.
ம். ம். ம்.
விட்டுட்டான்னா கிடைச்சிருமா?
ம். கஷ்டமா சாமி அது அது ம்.
இந்த பையன் வெளியில இருந்து பார்க்கும்போது ஆசையை விட்டவன் தானே,
ஆமா, வெளியில இருந்து ஆ எல்லாத்தையும் கடந்துதான் இதுக்கு வந்து இருக்கிறாரு. ம்.
ஒரு ஆசை இல்லை இல்ல.
ம். ஆனா அறிவு இல்லையே, அந்த அந்த கட ஆ, அந்த அறிவு எது அப்படி பொருள் அப்படின்ற அந்த அறிவு இல்லையே, அந்த ஞானம் இல்லையே.
ஏன் என்ன ஏன் ஆஹ் அதுக்குதான் ஒவ்வொரு திரையா அதுக்குதான் வச்சாங்க.
ம்.
கடைசி திரையை வந்து இது ஆசையை விடு அப்படிங்கிறது கடைசி திரை.
ம். ம்.
இது வந்து ஈஸியா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், ஆசைதான் கஷ்டத்துக்கு காரணம்னு தெரியும்.
ம். ஓகே சாமி. ம்.
அந்த கடைசி திரையை விளக்குனாலும் சரி அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை விட்டுட்டா கிடைச்சிருமானா கிடைக்காது.
ம். ம். ம்.
உட்கார முடியல இல்ல உன்னால, உட்காந்து தியானம் பண்ண முடியல இல்ல.
ம். ஆ, அது அது கரெக்ட்.
என்கிட்ட வந்து கேக்குறான், ஜபம் செய்ய சொல்லிக் கொடுங்க, வாசி சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேக்குறான்.
ஓ. ம்.
எதுக்கு என் வாசி உனக்கு அப்படின்னா, மனசு வந்து ஒரே டென்ஷனாவே இருக்கு, அது அலைபாயாம ஒரு அமைதி வரணும், அதுக்கெல்லாம் வாசி இல்லப்பா, அது மேலான வித்தை, இதுக்கெல்லாம் இல்லை.
ம். ம். ஒரு நிலை. ம். சரி சரி. ம். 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 ம்.
ஏன் என் மனசு அலைபாயுதுன்னா இப்ப சுதந்திரம் இல்லை, நீ அடிமை. இப்போ இப்ப நீ என்ன செஞ்சாலும் ஒருத்தனுக்கு சொல்லுவான்ல, ஒருத்தனுக்கு பயப்படணும்ல, இறைவனுக்கு இல்ல, குருவுக்கு பயப்படணும்ல.
ஆமா சாமி. ஆமா. ம். ஆ, புரியுது புரியுது. அதான் அது புரியுது சாமி. ஆ.
அந்த சுதந்திரம் முதல்ல வரணும். அந்த சுதந்திரம் எப்ப வரும்னா,
ம். ம்.
எனக்கு இதெல்லாம் தெரியும், ஒரு கான்பிடன்ஸ் வரணும், எனக்கு அறிவு இருக்கு.
ஆ, ஆமா சாமி. ஆ ஆ ஆ ஆ.
முதல்ல அந்த அறிவை திரட்டிக்கணும்.
ம்.
அந்த அறிவை எப்படி திரட்டுறதுன்னா, உடம்பு வந்து ஏதோ ஒரு பயிற்சி பண்ணணும், அப்போ உடம்பை பத்தி தெரிஞ்சுக்க முடியும், அதுல அறிவு முயற்சி முதிர்ச்சி ஆகும்.
ம். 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 தெரிஞ்சுக்கணும். ஆ அதான். ம்.
இது சரியை. அடுத்து கிரியை.
ம். ம்.
பூஜை பண்ணும்போது சரி எல்லா விக்கிரகம் வச்சிருந்தாலும் விக்கிரகங்கள் நிலை இல்லை, அது ஒரு அறிவு முதிர்ச்சி வரும்.
ம். நிலையில. ம். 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 ம்.
பிறகு யோகால ஒரு அறிவு முதிர்ச்சி வரும். இந்த ஆசனம் பண்ணா போதும், எல்லாமே செய்ய தேவையில்லை.
ம். ம்.
எதுக்கு ஆசனம் பண்றோம்?
ம்.
வெறுமனே எல்லா ஆசனமும் பண்ண வேண்டியது இல்லை.
ம். ம்.
இந்த பச்சிமோத்தாசனம்னு இருக்குமே, குழந்தை மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் எதுக்கு?
ஆமா சாமி. ம்.
மயூராசனம் ஒண்ணு இருக்கு,
உள்ள உள்ள இது வயிற்று போய் அந்த மாதிரி உள் உறுப்புகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றது.
இந்த ஒட்டியான நவனி இதெல்லாம் இருக்கு, சக்கராசனம் இருக்கு, தனுராசனம் இருக்கு, எல்லா ஆசனம் இருக்கு, சூரிய நமஸ்காரம் இருக்கு.
ஓகே சாமி.
இவ்வளவு இருக்கு, எதை நாம செய்யறது எதை விடுறது அப்படின்னு பெரிய குழப்பம் இருக்கும் ஆரம்பத்திலே.
ம்.
அது ஒரு பத்து நாள்ல வந்துடும் அந்த குழப்பம்.
எந்த ம். ம். ம்.
எதுக்கு இதெல்லாம் செய்யறோம், எதை செய்யறது எதை விடுறது?
ம். ம்.
குருநாதர் என்னன்னா இதெல்லாம் சொல்லி விட்டுறாரு, ஏகப்பட்டது இருக்குதுன்னு வேற சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப ஒரு purpose வேணும்.
ம். ம்.
நாம தியானம் பண்ணணும் அல்லது வாசி பண்ணணும், கர்ப்ப சாதனை பண்ணணும் அப்படின்னு ஒரு purpose இருக்கணும்.
ம். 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 ம்.
அந்த பர்பஸுக்கு எந்த ஆசனா மட்டும் பண்ண முடியுமோ அதுதான் பண்ண முடியும், மற்றதெல்லாம் பண்ண முடியாது.
ம். ம். புரியுது சாமி. ம்.
சூரிய நமஸ்காரம் வந்து கர்ப்ப சாதனைக்கு வந்தா பண்ணவே முடியாது.
ம். ஏன்னா அதிகமான பிராணனை இழந்துருவோம் நம்ம.
இல்ல, கர்ப்பம் சாப்பிட்டுட்டு வெயிலுக்கு போனீங்கன்னா மண்டை இடிக்க ஆரம்பிச்சிடும், தலைவலி வந்துடும்.
ம். ம்.
ஏன்னா கர்ப்பம் வந்து உஷ்ணம், செய்ய முடியாது.
ம். Okay okay. ம். ம். ம்.
வாசி பண்ணோம்னாலும் இந்த மயூராசனம் இதெல்லாம் பண்ண முடியாது, வயிறு வலி வந்துடும்.
ம். ம். ம்.
இப்படி சிலதை பண்ணணும் சிலதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வரணும்.
ம். ம். ம்.
இப்ப எல்லா ஆசையும் விட்டுட்டாலும் அவனுக்கு நோக்கம்னு ஒண்ணு கிடையாது.
புரியுது. ம். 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 ம்.
ஆன்மா முழிக்கிற, ஆன்மா முழிச்சாதான் ஒரு நோக்கம் வரும்.
ம். ம். ஆமா.
எல்லாத்துக்கும் கடைசி நோக்கம் என்னன்னா சம்சாரிக்கு காசி போகணும்னு நோக்கம் வரும்.
ம்.
எல்லாரும் நோக்கம் எல்லாம் கடந்துட்டா காசி போகணும்னு நோக்கம் வரும்.
ம். காசு போகணும்.
ஏன் வரும்னா ஆத்ம திருப்தி.
ம். ம்.
அங்க போனா ஆத்மா சாந்தி அடைஞ்சிடும்.
சாந்தி என்ன ஒரு அமைதி கிடைக்கும்.
சாந்தின்னா என்ன?
ம்.
அமைதி தானே.
அமைதி. ம்.
ஒரு நிலையான இன்பம், துன்பம் இல்லாத நிலை, இதுதானே அமைதினா.
ம். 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 ஆமா சார்.
இன்பம் துன்பம் ரெண்டும் இல்லாத நிலை.
ம். ம்.
இதுல சம்சாருடைய முடிவு எங்கன்னா ஆத்ம திருப்தி.
ம். ஆத்ம திருப்தி. ம்.
யோகியுடைய முடிவு எங்க? அதுவும் ஆத்ம திருப்தி தான்.
ம். ஆமா சார். ஓகே.
ஒரு மணி நேரம் யோகா பண்ணாலும் அடுத்த பத்து நிமிஷம் உட்காரணும், அமைதியா உட்காரணும், இல்ல சவாசனத்துல படுக்கணும்.
ம். ம். ம்.
அந்த உடம்புங்கிறத தாண்டி அவனுக்கு ஆத்ம திருப்தி.
ம்.
கர்ப்ப சாதனை ஆகட்டும், வாசி ஆகட்டும், எல்லாம் தியானம் ஆகட்டும், அது எல்லாமே வெளிப்படையாக தெரியும், அது ஆத்ம திருப்தி.
ம். ம். ம்.
மொத்தத்துல எல்லாமே எங்க போய் முடியுது? ஆத்ம திருப்தியில போய் முடியுது.
ம். Okay sir.
இப்போ ஆத்ம திருப்தி அதுதான் நோக்கமா இருக்கணும்.
ம்.
முதல்ல அந்த நோக்கத்தை அவன் கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதுக்கு ஆன்மா முழிக்கணும்.
ஆ. ஆ. ஓகே. ம்.
ஆன்மா முழிக்கணும்னா நோக்கம் வேணும்.
ம்.
யோகா செய்யறது வந்து உடம்ப சரி பண்றதுக்கு செஞ்சோம்னா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும், இது ஜெபம் பண்றோம் பூஜை பண்றோம்னா மனசு வந்து தூய்மையாகும், ஒருநிலைப்படும்.
ம். ஓகே சார். இருக்கும். ம். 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 ம்.
ஒருநிலைப்பட்ட மனசு வந்து இன்னும் கொஞ்சம், நேத்து வந்து சஞ்சலமா இருந்தது, இன்னைக்கு வந்து ஜெபம் பூஜை எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் மனசு தூய்மையா இருக்கு, எனக்கே நான் வந்து ரொம்ப நல்லவனா தெரிகிறேன் அப்படின்னு ஃபீல் ஆகும்.
ம். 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 ஓகே சார்.
ஃபீல் ஆனா அப்ப இன்னைக்கு நாளைக்கு இன்னும் நல்லவனா தெரியணும், இது ஒரு சந்தோஷமா இருக்கே.
ம். ம்.
ஏன்னா நேத்துக்கு வந்து நிறைய ஆசைகள் இருந்தது, இன்னைக்கு வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா சிவலிங்கத்தை குளிப்பாட்டி பூஜை எல்லாம் பண்ற ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
ம். ம்.
ஆஹா செஞ்சுட்டேன்னு, இதெல்லாம் விட்டு எதுக்கு இவ்வளவு காசு தேடிட்டு உலகத்துல கஷ்டப்படுறேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு தோணும்ல.
ம். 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 தேடல் வரும். ம். ஆமா சாமி.
தோணும் போது அப்ப அந்த அந்த உலக பொருள் எல்லாம் வேண்டான்னு வேணும்னு நினைக்கிற மனசுக்கு எதிராக ஒரு எண்ணம் உள்ள தோணுது இல்ல, வேண்டாம் அப்படின்னு.
ம். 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 ம்.
இப்போ மனசு குறையுது இல்லையா,
ஆமா. ஆ, மனத்தோட அளவு குறையுது.
ஆசைகள் குறையுது.
ஆ, அளவு.
மனசு குறைய குறைய ஆன்மா முழிக்க ஆரம்பி திருப்தி அது கிடைக்குது.
ம். ம். ஜீவிச்சிரும். ம்.
ஏய் ஒவ்வொரு துறையா வர வர
ம்.
அது லட்சியத்தை காட்டும்.
ம்.
இப்படி ஒரு இலக்கு வேணும்.
ம்.
முதல்ல இலக்கு வைக்கணும்.
ம்.
மந்திரவாதி கூட இலக்கு இருக்கும்.
ம். ஆமா சாமி. அத பண்ணிடணும், நேர்ல பாத்துடணும், அதை பண்ணிடணும்.
காளியை நேர்ல பார்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு.
ம். ம்.
எவ்வளவு தந்திரங்கள் பண்ணாலும் சரி, வித்தை எத்தனை பண்ணாலும் அவனுக்கு வந்து அந்த வித்தைக்கு அதிபதியான மகா காளி பாத்திரணும், ஒரு தடவையாவது பாத்திரணும் அப்படின்னு உள்ளுக்குள்ள எண்ணம் இருக்கும்.
ம். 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 அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ம்.
இந்த வித்தைகள்லாம் பண்றது அது ஆசை.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு அவன் ஆத்மாவுக்கும் ஒரு ஆசை அதுலயும் வந்துடும்.
ம்.
வித்தை காட்டுறவனுக்கும் இந்த ஆசை இருக்கு.
ம்.
முதல்ல எல்லாம் ஆத்ம திருப்திக்கு தான் முடியும்.
முடியும் சார். ஆமா சார். ஓகே.
இப்படி ஒவ்வொன்றும் ஆசையை விட்டுட்டே வரணும்.
ம்.
இதுதான் வழி.
ம். ம்.
இதுதான் ஒவ்வொரு திரைகள்னு பேரு.
ம்.
கடைசி திரை எல்லாருக்கும் தெரியும், ஆசை விடணும்னு.
ம்.
ஆனா இந்த வழியில தான் வர முடியும்.
ஆமா சார். ம்.
அதனால அஞ்ஞானிக்கு வெளிப்படையா சொன்னாலும் பயன் இல்லை.
பலன் இல்ல. ம்.
ஏன்னா அவன் வந்து சுதந்திரமா இல்லை.
ம். ம்.
அவன் மனம் முதிர்ச்சி ஆகணும், அப்புறம் அறிவு முதிர்ச்சி ஆகணும், அப்புறம் ஆன்மா வரும், ஆன்மாவும் முதிர்ச்சி ஆகும்.
ம்.
எடுத்த உடனேவே ஆசையை விட்டுட்டு வரணும்னா விட்ட மாதிரி தான் இருக்கும், சுதந்திரம் இருக்காது.
சரியா.
இவன் அவனா ஏதோ தியானம் பண்ணியிருப்பான் போல் இருக்கு அந்த பையன்.
அவர் பண்ணியிருப்பாரு. ம்.
ஆமா, அந்த குருக்கள் வந்து திட்டுறாரு,
ம். ஓ. ம்.
கூட்டு வச்சு எல்லாரும் முன்னாடி திட்டுறாரு. தியானம் பண்ண ஆஹ் தியானம் பண்ணா உனக்கு தூக்கம் குறையுது இல்ல, ஏன்டா பண்ற?
ஏன் கண்ணு மூடி? ம். ம்.
தூக்கம் குறைஞ்சதுன்னா மத்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா, நீ நிதானம் இருக்காது அப்படிங்கிறாரு.
ஓ.
நீ அது அதுக்கு தூக்கம் குறையறதான் என் நோக்கம், தூக்கம் குறைஞ்சா எவ்வளவு நல்லது,
ம். எவ்வளவு பெரிய விஷயம் சாமி தூக்கம் குறையுது.
விட மாட்டாங்கல்ல. ஏன்னா எனக்கு சோர்ஸ் ஆஃப் லிவிங் வந்து இப்ப அவன் தானே.
இல்ல. ம். ம்.
முதல்ல சுதந்திரம் வரணும்.
ம்.
சுதந்திரம் எவ்வளவு தூரம் வருதோ அப்போ அதுக்கப்புறம் லட்சியம் வரணும்.
ம்.
இதெல்லாம் வராம எப்படி கடைசி திரையை நேரா திறந்தோம்னா அது ஒவ்வொரு திரையா திறக்கிறது.